ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Anand. So today post market report என்னன்றதை பார்த்துருவோம். ஆல்ரெடி நம்ம எஸ்டர்டே நம்ம சொல்லியிருந்தது என்ன சொல்லியிருந்தோம்னா, ஒன்று கேப் அப் ஆகலாம், இல்லாட்டினா அங்கேருந்து நம்மளுக்கு டவுன் சைடில் வரலாம். கேப் அப் ஆகி அங்கேருந்து டவுன் சைடில் வரலாம், இல்லாட்டினா இங்கேருந்து கீழே கேப் டவுன் ஆகி இங்கேருந்து மேலே போகலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ கேப் அப்போ கேப் டவுனோ ஆனாலும் நம்மளுக்கு அப்சைட் லெவல் நான் உங்களுக்கு கிளியராக சொல்லியிருந்தோம். 26,035 மேலே அப்சைடில் இருக்குது. அதையும் தாண்டினாங்கன்னா மேலே 26,065 இருக்குது. ஸோ அது போக நமக்கு இந்த மந்தோட ஹை வந்து அப்சைடில் இருக்குது அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். ஹை வந்து எந்த அளவுக்கு இருக்குது ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி 26,074 அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். அது வரைக்கும் அந்த 755க்கு நான் சொல்கிறேன். இந்த மாதத்தோடது 755 மேலே ஹை நம்மளுக்கு இருக்குது. ஸோ அதை இன்னும் கிளியர் பண்ணாமல் தான் இருக்காங்க. ஆல்ரெடி 2 வீக் 3 வீக் ஆயிடுச்சு அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம் நேற்று பொறுத்த வரைக்கும். உங்களுக்கு இன்றைக்கி என்ன மாதிரி மார்க்கெட்டில் ப்ளே பண்ணியிருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். சரி, ஓகே, இன்றைக்கி கேப் அப் கொடுத்துருக்காங்க. கேப் அப் கொடுத்தா அங்கேருந்து ஏன் ப்ரோ டவுன் சைடில் வந்தாங்க? நம்ம ஆல்ரெடி கிளியராக சொல்லிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட இந்த ஒரு 2 நாளாகவே, அதாவது திங்கள் செவ்வாய் இந்த 2 நாளாகவே வந்து உங்களுக்கு அந்த ஃப்ரைடேவோட 15% வந்து கம்ப்ளீட் பண்ணலை அப்படின்றத நம்ம கிளியராக சொல்லிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்கோம். ஃப்ரைடேவோடது இங்கே லோவிலேருந்து ஹை போட் எடுத்துகிட்டு போகிறீங்களா ஃப்ரைடேவோட ஹைக்கு, அதுலேருந்து ஒரு 50% வந்து மார்க்கெட் கம்ப்ளீட் பண்ணலை அப்படின்றத நம்ம கிளியராக சொல்லிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக மண்டேவே கிளியர் பண்ணியிருக்கணும், அதையும் பண்ணலை. ஸோ அந்த 50%லாம் என்ன கால்குலேஷன் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேறு ஒன்றும் இல்லை, மண்டேவோட லோ டு ஹை அந்த 50%-ஐ கிளியர் பண்ணியிருக்காங்க. சரி, நேற்று நடந்த 50% என்னது? நேற்றுக்கு நடந்தது, அதாவது 18ஆம் தேதி நடந்தது. ஹை டு லோ போட்டு பாருங்கள், அதோட 50%-உம் கிளியர் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஆனால் இன்றைக்கி இந்த கேப்பப் கொடுத்து கீழே டவுன் சைடில் வந்ததுக்கு என்ன ப்ரோ காரணம்? வேறு ஒன்றும் இல்லை, அந்த 50%-ஐ கிளியர் பண்ணலான்னு பார்த்தாங்க. இன்றைக்கும் உங்களுக்கு அந்த 50%-ஐ கிளியர் பண்ணலை. இன்னமும் அதை பெண்டிங்கில் தான் விட்டுட்டு போயிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 பாயிண்டில் பெண்டிங் விட்டு, சாரி, ஆமாம் 20 பாயிண்ட் 19 பாயிண்ட் வந்து பெண்டிங் விட்டுட்டு போயிருக்காங்க. அது உங்களுக்கு கிளியராக அளந்து பார்த்தாலே தெரியும் அந்த இது. சரி, ரைட், ஓகே. இன்றைக்கி நம்ம சொன்னது எந்த அளவுக்கு கிளியராக ஒர்க் அவுட் ஆயிருக்குன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் கேண்டில் நம்ம கன்சிடர் பண்ணிக்கிறோம். கீழே இறங்கியிருக்குதா பார்த்திங்கன்னா கீழே க்ளோஸ் வைக்கலை, மேலே அப்சைடில் தான் உங்களுக்கு மார்க்கெட் கொண்டு போயிருக்காங்க. எந்த அளவுக்கு மேனிப்புலேட் பண்ணி மார்க்கெட்டை மேலே கொண்டு போயிருக்காங்க அப்படின்றது கிளியராக தெரியுதா? சரி, ரைட்டு, ஓகே. இது வந்து நம்ம இன்றைக்கி நடந்திருக்குது. அது 755 நம்ம மந்த்லி இது நம்ம போட்டு வச்சுருந்தோம். ஓகேவா?
இந்த 571 வந்து போன வாரத்தோடது நம்மளுக்கு கிளியர் பண்ணாமல் விட்டுட்டு போனாங்க. அது வந்து இந்த வாரம் தான் கிளியர் பண்ணாங்க அப்படின்றத நம்ம உங்களுக்கு மண்டே மார்க்கெட்லேயே நம்ம சொல்லிட்டோம். இந்த வாரம் தான் உங்களுக்கு வந்து அதை வந்து கிளியர் பண்ணியிருக்காங்கன்றது. அதனால் இப்போ அந்த லெவல் தேவையில்லை, எடுத்து விட்டோம். இப்போ 755 எங்கே ப்ரோ வந்திருக்குதுன்னு பாருங்கள், உங்களுக்கு இன்னும் கிளியராக புரியும். 26,074 ஆல்ரெடி நம்ம எப்போ போட்டு வச்சிருந்தது, 7ஆம் தேதி நம்மளுக்கு லோ கொடுத்துட்டு அப்சைடில் மார்க்கெட் வந்தாங்க பார்த்திங்களா, அப்போ நம்ம வந்து இதை எடுத்து வச்சுருந்தோம். ஆக்சுவலாக வந்து நம்மளுக்கு 1ஆம் தேதியே அப்சைடில் போயிருந்தாங்கன்னா ஆல் டைம் ஹையை பிரேக் அவுட் பண்ணி மேலே போயிருப்பாங்க அப்படின்றத நம்ம ஒரு கால்குலேஷன் போட்டு வச்சுருந்தோம். ஆல்ரெடி நம்ம ஜூலை மாதத்துக்கு ஒரு கால்குலேஷன் போட்டு வச்சுருந்தோம், போன வருஷம் ஜூலை மாதத்துக்கு. அதுக்கும் இந்த 755க்கும் கரெக்டாக பர்ஃபெக்டாக மேட்ச் ஆச்சு. ஸோ அதனால் நம்ம அந்த இதை சொல்லியிருந்தோம். ஆனால் எப்போ இவங்க மேனிப்புலேட் பண்ணி டவுன் சைடில் கீழே கொண்டு வந்தாங்களோ அப்போயே நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு, சரி ரைட் ஓகே மார்க்கெட்டில் ஒரு சின்ன மேனிப்புலேட் பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் அந்த 50%ஓடதை அவங்க கிளியர் பண்ணாமல் தான் இருந்தாங்க, அதனால் அதுக்காக வந்திருக்காங்க அப்படின்றத நம்ம கிளியராக உங்களுக்கு சொல்லியிருந்தோம். சரி, இங்கே வந்து இன்றைக்கி நடந்திருக்கிறது உங்களுக்கு கிளியராக தெரியும். 755க்கு 26,074 நம்மளுக்கு இந்த மந்தோட லெவல் மேலே அப்சைடில் இருந்தது. ஓகேவா? சரி, இன்றைக்கி என்ன ப்ரோ பண்ணியிருக்காங்க, வேறு ஒன்றும் வேணாம், நீங்கள் அப்படியே வாங்க, இதை வச்சு பாருங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு கரெக்டாக ஒர்க் ஆகிருக்குன்னு மட்டும் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கிளியராக தெரியும். 26,074 கரெக்டாக வருதா அக்யூரேட்டாக? சரி, இந்த 218 நம்ம வந்து ட்ரிபிளாக தானே போடுவோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாருமே சொல்லிடுவீங்க. நம்ம ட்ரிபிளாக போட்டாலும் சரி தான், டபுளாக போட்டாலும் சரி தான், எல்லாமே வந்து நம்மளுக்கு ஒரு கால்குலேஷனில் மட்டும்தான் மார்க்கெட் ரன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டே தான் இருக்கும் நம்ம ஆரம்பத்துலேருந்தே. ஸோ இந்த இதை வந்து அந்த 186 187 சொல்லி நினைக்கிறேன். ஆமாம், 187, அதாவது 75 ரெண்டாக டிவைட் பண்ணிங்கன்னா 37 வரும். அந்த 37இல் ரெண்டாக டிவைட் பண்ணிங்கன்னா 18 வரும். அந்த 18இல் ரெண்டாக டிவைட் பண்ணிங்கன்னா 9 வரும். அந்த 9இல் ரெண்டாக டிவைட் பண்ணிங்கன்னா 4 வரும். வேறு ஒன்றும் வேணாம், இதை நான் சொன்னது எல்லாத்தையுமே அப்படியே நீங்கள் ஆட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு மார்க்கெட்டில் இன்றைக்கி நடந்திருக்குன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். ஓகேவா? சேம் இல்லைன்னா ஒரு நிமிஷம் இருங்க, நான் அதை வேணால் உங்களுக்கு போட்டே காமிச்சிடறேன். நம்ம அந்த 75 நம்ம எந்த அளவுக்கு மார்க்கெட் ஒர்க் ஆகுதுன்றதை காமிக்கிறதுக்கு தான் நம்ம இந்த அளவுக்கு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஜஸ்ட்டு நீங்கள் அதை கால்குலேஷன் பண்ணி நீங்கள் போட்டு பாருங்கள். இல்லைன்னா நானே இப்போ உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு மட்டும் கரெக்டாக எந்த அளவுக்கு ஒர்க் ஆகிருக்குன்னு மட்டும் பாருங்கள். ஜஸ்ட் வெயிட் பண்ணுங்கள் 1 செகண்ட். இப்போ நம்ம கால்குலேட்டருக்கு வந்தாச்சு.
ஃபஸ்ட்டு 150, ஆமாம் சாரி 150 ப்ளஸ் 37 188 வருதா? சரி, இதோட ஒரு ப்ளஸ் 18 கரெக்டாக 206 வருதா? ப்ளஸ் ஒரு 9 215 வருதா? ப்ளஸ் 4 கரெக்டாக எவ்வளோ அப்புறம் வருது? 219. ஓ சாரி, இங்கே 37 போட்டேனா 38 போட்டேன். 37. உங்களுக்கு கிளியராக புரியுதா எந்த அளவுக்கு மார்க்கெட்டில் நடந்திருக்குன்றது? 218 கரெக்டாக வந்திருக்குதா? ஸோ இதை தான் நான் உங்களுக்கு வந்து டிவைட் பண்ணி டிவைட் பண்ணி நீங்கள் போட்டு பழகுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டினியூவாக நம்ம உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி மட்டும் இல்லை, இந்த நாளையும் ரெண்டாக டிவைட் பண்ணிங்கனாலும் அடுத்தது உங்களுக்கு அடுத்த ஒரு லெவல் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி தான் மார்க்கெட்டில் உங்களுக்கு ரன் ஆகுது. இது இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு சொல்லிக் கொடுக்குறதுக்கு ஒரு கிளியரான ஒரு விஷயமா எனக்கு இது இன்றைக்கி ஒரு நாள் அமைஞ்சிருச்சு. ஸோ அதனால தான் இன்றைக்கி உங்களுக்கு இந்த அளவுக்கு கிளியராக ஒரு கால்குலேட்டர்லேயே போட்டு கொடுத்துட்டேன், இந்த அளவுக்கு நம்ம நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி பேக்கில் நீங்கள் போய் எடுத்து பாருங்கள், உங்களுக்கு கிளியராக புரியும். அந்த ஒரு பாயிண்ட்டு இந்த 5 பாயிண்ட்டு இதெல்லாம் நம்ம எதுக்காக கன்சிடர் பண்ண மாட்டோம் அப்படின்றதுக்காக ஒரு கிளியரான ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ இந்த மாதிரி நம்ம டிவைட் பண்ணி போக போக ஜஸ்ட்டு வந்து லாஸ்ட்டில் ஒரு 10 பைசா 5 பைசா வந்தால் கூட அந்த 5 பைசா கணக்கு கூட ரெண்டாக டிவைட் பண்ணி போட்டோம்னா மார்க்கெட்டில் எந்த அளவுக்கு உங்களுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்குன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். சரி, ஆல்ரெடி நம்ம இந்த விஷயத்த உங்களுக்கு சொல்லிட்டேன். சரியா? மார்க்கெட் நம்மளுக்கு இப்படி தான் ரன் ஆகும், இந்த மாதிரி தான் ரன் ஆகுது அப்படின்றத நம்ம கிளியராக சொல்லிட்டோம். சரி, இந்த மாதம் நம்மளுக்கு இந்த மாதத்துக்குரிய லெவலை கிளியர் பண்ணிட்டாங்க. இந்த மாதத்துக்குரிய லெவலை எத்தனை நாள் கழிச்சு கிளியர் பண்ணியிருக்காங்க? கிட்டத்தட்ட ஆமாம், ஆல்ரெடி 14ஆம் தேதியே அங்கே போயிட்டாங்க, நம்மளுக்கு லெவல் போயிருக்காங்க. 13ஆம் தேதி அந்த லெவல் போயிருக்காங்க. அங்கேருந்து ஒரு வேறு ஒன்றும் வேணாம், ஒரு சின்ன ஸ்கேல் வச்சு அளந்து பாருங்கள், உங்களுக்கு இன்னும் கிளியராக புரியும். 74, 63 பாயிண்ட் தான். இந்த 63 பாயிண்ட்டுக்காக எந்த அளவுக்கு உங்களுக்கு மார்க்கெட்டில் மேனிப்புலேட் நடந்திருக்குன்றது உங்களுக்கு புரியுதா புரியலையா? நீங்களே சொல்லுங்கள்.
ஜஸ்ட்டு அதாவது வந்து 13ஆம் தேதி, நம்ம 13ஆம் தேதி தான், 13ஆம் தேதியே மார்க்கெட்டு அப்சைடில் போயிடுச்சு. ஒரு ஜஸ்ட்டு ஒரு 63 பாயிண்ட்டு தான். அந்த 63 பாயிண்ட்டுக்காக எந்த அளவுக்கு மேனிப்புலேட் பண்ணாங்க மார்க்கெட்டை, புரியுதா? எந்த அளவுக்கு கீழே இறக்கியிருக்காங்க, இறக்கி அதுக்கப்புறமா ஒரு அப்சைடில் கொண்டு போய் நிப்பாட்டிட்டு அகைன் வந்து திருப்பி செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமை நீங்கள் எடுத்துக்கிட்டாங்கனாலும் அன்றைக்கி நீங்கள் எடுத்து பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு கிளியரான ஒரு விஷயம் புரியும். 63, இது 44, அவ்வளோதான். இந்த லெவலுக்கு, அதாவது ஜஸ்ட்டு பக்கத்தில் போயிட்டு போயிட்டு நம்மளுக்கு எந்த லெவலுக்கு நம்மளுக்கு கீழே இறக்கி கொண்டு வந்தாங்கன்றது உங்களுக்கு புரியுதா? அதுக்கப்புறமா ஒரு 200-300 பாயிண்ட் டவுன் சைடில் வந்துட்டு தான் இன்றைக்கி அவங்க இந்த அளவுக்கு கொண்டு போய் நிப்பாட்டியிருக்காங்கன்றது உங்களுக்கு கிளியராக புரியுதா? ஸோ இதுதான் மார்க்கெட்டில் நடந்துக்கிட்டு இருக்குது, கண்டினியூவாக இப்படி தான் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ நம்மளுக்கு லெவல்ஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் மார்க்கெட்டோட 50% இது எல்லாத்தையுமே நம்ம வந்து கால்குலேட் பண்ணணும். நான் உங்களுக்கு சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி நம்ம கொடுத்த லெவல்ஸ் எல்லாமே உங்களுக்கு கனெக்ட் ஆகி வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வேறு ஒன்றும் இல்லை. சரி, ரைட், ஓகே. இந்த வாரம் வந்து நம்மளுக்கு இந்த மாதத்தோட லெவல் இதோட முடிச்சிட்டாங்க. ஆனால் இந்த வாரத்தோட லெவல் எங்கே இருக்குது? 375. ஓகேவா? அந்த 375க்கு நீங்கள் வேறு ஒன்றும் வேணாம், அப்படியே ஒரு கால்குலேட் போட்டு பாருங்கள். 375? இந்த வாரத்தோட லெவல் 375 மேலே நம்மளுக்கு அப்சைடில் இருக்குது. ஓகேவா? சரி, 26,231 நம்மளுக்கு மேலே அப்சைடில் கொடுத்துருக்காங்க இந்த வாரத்துக்குரிய லெவல். ஓகேவா? ஆனால் நம்மளுக்கு மந்தோட லெவல் கிளியர் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு எப்படி வேணாலும் மேனிப்புலேட் பண்ணலாம். ஸோ அதனால் நாளைக்கு நம்ம கொஞ்சம் பார்த்து தான் இது பண்ணணும். அதுக்குன்னு இந்த 375 நம்மளுக்கு இந்த வாரத்தோட லெவல் கிளியர் ஆகாதா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிளியர் ஆகும். ஏன்னா இந்த மாதத்தோட இது 255 கொடுத்துருக்காங்க. ஸோ நாளைக்கு லிக்விடிட்டி இன்ஜெக்ஷன் வந்து எந்த அளவுக்கு பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து தான் நம்மளுக்கு இந்த அப்சைடில் லெவல் போகுதா இல்லையா, இல்லை நம்மளுக்கு வந்து திரும்பி டவுன் சைடில் கீழே வந்துட்டு அதுக்கப்புறமா ஒரு சின்ன மேனிப்புலேட். இப்போ 2 வாரமாக நம்ம எடுத்து காமிச்சோம். போன வாரத்துலேயும் இந்த வாரத்துலேயும் நான் உங்களுக்கு ஸ்கேல் வச்சு அளந்து காமிச்சேன். ஒன்று 66, ஒன்று 44. இந்த 2 பாயிண்ட்டுக்குள்ளேயே, இந்த 60 பாயிண்ட்டுக்குள்ளேயே எந்த அளவுக்கு மேனிப்புலேட் பண்ணாங்கன்றது உங்களுக்கு எல்லாத்துக்குமே கிளியராக தெரியுதுல்ல. ஸோ அதே மாதிரி இந்த இதுக்கும் மார்க்கெட்டில் மேனிப்புலேட் பண்ணலாம்.
பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்கிறேனே தவிர பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துக்கு சரி ரைட்டு ஓகே இப்படி கொடுக்கலாம் இல்லை கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டிசைட் பண்ணுறது தான் மார்க்கெட்டில் நடக்குது. சரி, இதிலிருந்து ஒரு சின்ன கால்குலேஷன் தான் சொல்கிறேன். நம்ம கால்குலேஷனுக்கே வருவோம். ஓகேவா? இப்போ இதில் இருந்து இந்த லோ டு சாரி இன்றைக்கி நடந்த ஹை, ஓகேவா, இந்த ஹை டு இங்கே இருக்கிறது 31ன்னு நினைக்கிறேன். 31 வச்சா எவ்வளோ பிரதர் வருது? கரெக்டாக உங்களுக்கு புரியுதா? இதுதான் மார்க்கெட், இப்படி தான் மார்க்கெட் ரன் பண்ணுறாங்க. அவ்வளோதான். நம்ம கணக்கு கரெக்டாக வருதா? இப்போ நம்ம சொன்னது, நான் உங்களுக்கு சொல்கிறது இன்னும் புரியும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நான் புரியலைன்னா இன்னொரு டைம் ரீமைண்ட் பண்ணி போட்டு பாருங்கள், திரும்ப கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். இப்போ 175 டபுளாக கூட்டினோம்னா 150 வருது. சரியா? அந்த 150யோட இந்த 9 சேர்த்திங்கன்னா எவ்வளோ வருது? அவ்வளோதான் வித்தியாசம். அப்போ இந்த வாரத்துக்குரிய லெவலை கிளியர் பண்ணுறதுக்காக மேலே அப்சைடில் போவாங்களா போக மாட்டாங்களா? இதுக்கான பதிலை நீங்களே எனக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் சொல்கிறத வச்சு தான் அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம் பார்க்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு நம்ம சொல்கிறத நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கிறீங்க அப்படின்றத எனக்கு கொஞ்சம் கிளியர் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இந்த வாரத்துக்குரிய லெவல் மேலே நம்ம சொல்லிட்டோம், இந்த லெவலுக்கு வரணும். ஆனால் எப்படி வேணாலும் மார்க்கெட்டில் மேனிப்புலேட் பண்ணலாம். இன்னும் 2 நாள் இருக்குல்ல உங்களுக்கு, இந்த 2 நாளைக்குள்ளே எப்படி வேணாலும் பண்ணலாம். ஸோ ஜஸ்ட் வந்து இந்த 50%க்கு திருப்பியும் டவுன் சைடில் வரலாம், வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ நாளைக்கு வந்து நம்மளுக்கு கேப் அப்பும் ஆகலாம், கேப் டவுனும் ஆகலாம். நாளைக்கு கேப் அப் கொடுத்து சொல்ல முடியாது, எப்படியும் நடக்கலாம். ஒரேடியாக நம்மளுக்கு மேலே லெவல் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே கேப் அப் கொடுத்து அங்கேருந்து டவுன் சைடில் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சம்டைம் ஒரு பாக்ஸ் தெரிப்படி நம்மளுக்கு பாக்ஸோட டாப்பில் கேப் அப் ஆகி அங்கேருந்து போயிட்டு ரிட்டன் ஃப்ரைடே நம்மளுக்கு ரிட்டன் கீழே இறங்கி வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஆனால் இது எல்லாமே ஒரு 20% தான். மீதி வந்து ஒரு 50% எப்படி ப்ரோ ப்ளே பண்ணலாம்? ஜஸ்ட்டு திருப்பியும் நாளைக்கு மார்க்கெட் கேப் டவுன் ஆகி இதே இதுக்கு நமக்கு ஒரு சின்ன மேனிப்புலேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா?
சப்போஸ் நாளைக்கு மார்க்கெட் கேப் டவுன் ஆகி கீழே இறங்கி வந்தாங்கன்னா எப்படி ப்ரோ மார்க்கெட்டில் ப்ளே பண்ணுவாங்க? இந்த இன்றைக்கி நடந்த ட்ரேடோட 50% எடுத்துக்கோங்க. இந்த 50% ப்ளஸ் நம்மளுக்கு ஃப்ரைடேவோட 50% ட்ரேடு இன்னமும் கம்ப்ளீட் பண்ணலை. இங்கே ஆல்ரெடி 25,859 வந்திருக்காங்க, 36 அங்கேயும் நம்மளுக்கு கிளியர் பண்ணலை. ரெண்டும் கிட்டத்தட்ட சேம், ஒரு 10 பாயிண்ட் தான் டிஃப்ரெண்ட்டில் இருக்குது. உங்களுக்கு கிளியராக தெரியும். அதே போல் நம்ம உங்களுக்கு இன்னொரு விஷயத்த சொல்லியிருப்பேன், 20ஆம் தேதி வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோ எடுத்து பாருங்கள், உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிளியராக புரியும் எதுக்காக நம்ம அதை சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிளியராக புரியும் அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். யாரெல்லாம் அந்த வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்றது தெரில, பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வாரம் ஃபுல்லாக என்ன நடந்திருக்குன்றது இன்னும் ஒரு கிளியரான ஒரு புரிதல் உங்களுக்கு எல்லாத்துக்குமே கிடச்சிருக்கும். ஓகேவா? போன மாதத்தோட 20ஆம் தேதி போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டில் சொல்லியிருப்பேன், ஏன் இந்த அளவுக்கு மார்க்கெட்டில் மேனிப்புலேட் பண்ணுறாங்க அப்படின்றதுக்கான ஒரு ரீசனை சொல்லியிருப்பேன். ஏன்னா அப் சைட்லேயும் லெவல் இருக்குது, டவுன் சைட்லேயும் லெவல் இருக்குது. இந்த ரெண்டு இதுக்குள்ளே வந்தால் மேக்ஸிமம் மார்க்கெட்டில் என்ன பண்ணுவாங்க, ஒரு சைடு வேஸ் தான் கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம அந்த இதில் வந்து கிளியரான ஒரு கால்குலேஷனில் போட்டு நம்ம சொல்லியிருந்தோம். 20ஆம் தேதி வீடியோவில் கிளியரான ஒரு கால்குலேஷன் போட்டு சொல்லியிருந்தோம். ஸோ இன்றைக்கும் அந்த இந்த வாரமும் ஃபுல்லாக உங்களுக்கு அப்படி தான் நடந்திருக்குது இன்றைக்கி வரைக்கும். ஸோ நாளைக்கு எப்படி வேணாலும் மேனிப்புலேட் பண்ணலாம். டவுன் சைடில் இறக்கிட்டு திருப்பி அங்கேருந்து அப் சைடில் கொண்டு போகலாம், அப் சைடில் போயிட்டு திருப்பி அங்கேருந்து டவுன் சைட்லேயும் வரலாம். ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டோம், கீழே லெவல் சொல்லிட்டோம், சேம் தான். 25,836 50%க்கு இன்னும் கிளியர் பண்ணல. ஸோ அந்த லெவலில் இருக்குது நமக்கு. டவுன் சைடில் வந்தாங்கன்னா, அப் சைடில் போனாங்கன்னா ஆல்ரெடி நம்ம இப்போ உங்களுக்கு போட்டு காமிச்சிட்டோம், இந்த லெவல் இருக்குது நம்மளுக்கு அப் சைடில். ஸோ நாளைக்கு ட்ரேட் எடுக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக ட்ரேட் எடுங்க. ஓகேவா? ஏன்னா இந்த வாரம் ஃபுல்லாமே உங்களுக்கு மேனிப்புலேட் பண்ணுறது எப்படி மேனிப்புலேட் பண்ணியிருக்காங்கன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். அதர்வைஸ் அவ்வளோதான், இது மட்டும்தான் நம்மளுக்கு கிளியர் பண்ணியிருக்காங்க. ஆமாம், இது மட்டும்தான் கிளியர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா மற்ற எதுவுமே கீழே இருக்கிற லெவல் எதுவுமே வந்து கிளியர் பண்ணலை. ஸோ கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக ட்ரேட் எடுங்க. நாளைக்கு மார்க்கெட்டில் ட்ரேட் எடுக்கிறவங்க ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் கேண்டில் ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்பயுமே நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபாலோவர்ஸ் எல்லாத்துக்குமே ஒரே ஒரு விஷயத்த சொல்கிறேன், ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் கேண்டிலில் ரொம்ப ரொம்ப முக்கியம். கொஞ்சம் பார்த்து கவனமாக எடுங்க trade. Already everyday first 5 minutes candle நம்ம கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். இன்றைக்கும் உங்களுக்கு கிளியராக பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் கேண்டில் கீழே டவுன் சைடில் ஒரு பியரிஸாக தான் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா எந்த அளவுக்கு மேனிப்புலேட் பண்ணி மார்க்கெட்டை அப்சைடில் கொண்டு போனாங்கன்றது உங்களுக்கு கிளியராக புரியும். ஓகேவா? சரி, இது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு கிளியராக சொல்லிட்டேன். நாளைக்கு லெவல்ஸும் சொல்லிட்டேன், எல்லாமே கிளியர் பண்ணிட்டேன். ஸோ நாளைக்கு மார்க்கெட் எப்படி என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். இந்த மாதம் ஆல் டைம் ஹையை உடைக்குமா? வாய்ப்பில்லை அப்படின்னு தான் எனக்கு தோணுது. நம்மளோட இதுக்கு நம்மளோட அனாலிசிஸ் படி வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி தான் எனக்கு வந்து ஒரு 75% வந்து வாய்ப்பில்லை அப்படின்ற மாதிரி தான் நமக்கு இருக்குது. ஏன்னா அப்சைடில் கொண்டு போகிறது இந்த வீக்கோட லெவல் இருக்குது. ஸோ மந்தோட லெவலை வந்து எந்த அளவுக்கு அவங்க ஸ்ட்ராங்காக பிரேக் அவுட் பண்ணுறாங்களோ அதை பொறுத்து தான் அடுத்தது நம்ம அவங்களுக்கு அப்சைடில் போகிறதுக்கான ஒரு பாசிபிள் இருக்குது. இல்லைன்னா அதர்வைஸ் பாசிபிள் கொஞ்சம் கம்மி தான் ஆல் டைம் ஹையை பிரேக் அவுட் பண்ணுறதுக்கு. ஓகேவா? ஜஸ்ட் நாளைக்கு வெயிட் பண்ணி பார்ப்போம். நாளைக்கு எந்த அளவுக்கு மார்க்கெட்டில் ப்ளே பண்ணுறாங்கன்னு பார்த்து பார்ப்போம். பார்த்துட்டு அதுக்கப்புறமா டிசைட் பண்ணுவோம். இந்த மந்த்து ஆல்ரெடி நம்ம அவங்களுக்கு சொல்லியிருக்கோம். இந்த 2 வீக்ஸ்க்குள்ளே நம்ம ஒரு கால்குலேஷன் போட்டு வச்சுருக்கோம். அந்த கால்குலேஷனுக்குள்ளே மார்க்கெட் ரன் ஆச்சுன்னா மட்டும் நமக்கு நெக்ஸ்ட்டு மந்த்லேருந்து என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்கன்றதை நேற்றே நம்ம சொல்லியிருந்தோம். அடுத்தது ஒரு 3 மந்த் உங்களுக்கு கண்டினியூஸாக பிஆர்எஸ் மார்க்கெட்டு தான் கண்டினியூவாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மந்த்து எந்த அளவுக்கு மேனிப்புலேட் பண்ணுறாங்களோ அது பொறுத்து தான் அடுத்த மாதத்துக்குரியது எல்லாமே ஒரு 3 மந்த்து வந்து உங்களுக்கு டவுன் சைடில் வர்றதுக்கான ஒரு பாசிபிள் இருக்குது. பார்க்கலாம் இந்த மந்த்து எப்படி ப்ளே பண்ணுறாங்கன்றது. இன்னும் ஒரு 1 வீக் இருக்குது. இந்த 1 வீக்குள்ளே எப்படி ப்ளே பண்ணுறாங்க பார்த்துட்டு நெக்ஸ்ட் மந்த்லேருந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஏன்னா நம்மளோட லெவலுக்கு எந்த லெவலுக்கு அவங்க ஆக்டிவாக இருக்காங்கன்றதை பார்க்கணும். ஆல்ரெடி மந்தோடது எல்லாத்தையுமே கிளியர் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு மார்க்கெட்டை வெயிட் பண்ணி பார்ப்போம். Okay friends, thank you for வாட்சிங்.